நான் உங்கள் Dr. T.M.Prasanna Kumar. What is menopause? இன்னைக்கு எல்லா லேடிஸுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. Starts from menarche and ends with menopause. இடைப்பட்ட காலத்தில் வந்து ருது பீரியட்னு சொல்கிறோம். இது முடியும் போது பல லேடிஸுகளுக்கு வந்துட்டு பல காம்ப்ளிகேஷனோட இருக்காங்க. இதில் நான் முக்கியமான விஷயம் சொல்ல வர வேண்டியது என்னென்னா, பீரியட்ஸ் நின்றதுக்கு அப்புறம், குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் கர்ப்பப்பை தேவையே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு hysterectomy ன்னு சொல்லிட்டு கர்ப்பப்பை எடுத்துடுறாங்க. See, unless until it is damn necessary, ரொம்ப தேவை, அதிகமான தேவை இருந்தால், கேன்சர் கட்டி ஆயிடுச்சு, அது வந்துட்டு நம்ம உயிருக்கே ஆபத்து, அந்த மாதிரி காலகட்டத்தில் வேணும்னா நம்ம வந்துட்டு கர்ப்பப்பை எடுக்கலாமே ஒழிய, எல்லா அனிமல்ஸுக்கும் ஏற்படுற மாதிரி ஹியூமன் பீயிங்ஸுக்கும் என்ன நடக்குது, மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய பீரியட் ஸ்டாப் ஆகிற டைம் வருது. அப்போது it's not really necessary to remove your uterus. கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. நிறைய பேருக்கு என்ன செய்யும், ஒன்று வந்துட்டு பயங்கர ஃபேட்டிக் டயர்டாக இருக்கும், ஆங்ஸைட்டி ஜாஸ்தியாக டெவலப் ஆகிருக்கும், டென்ஷன் ஜாஸ்தியாக டெவலப் ஆகும், வயிறு ஜாஸ்தியாக வலிக்கலாம். ஒன்று பீரியட்ஸ் தள்ளி தள்ளி போகும், இல்லாட்டி வந்துச்சுன்னா மொத்தமாக பயங்கர ப்ளீடிங், கட்டி கட்டியாக ப்ளீடிங் போகும். சார் எனக்கு பயங்கரமாக கட்டி கட்டியாக பீரியட்ஸ் போகுது சார்னு சொல்லி வர்றவங்களும் இருக்காங்க. சார் எனக்கு பீரியட்ஸே வர மாட்டேங்குது, 3 மாதம் 4 மாதமாக பீரியட்ஸே இல்லைன்னு சொல்லி சொல்ல வர்றவங்களும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து இம்மீடியட்டாக போய் கர்ப்பப்பை எடுக்கிற தீர்வுன்னா அது தப்பு. அதுக்கு நம்மக்கிட்ட நிறைய மருந்துகள் இருக்குது. If suppose menopause ஸ்டேஜே வராதப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், மருந்து போய் சாப்பிட்டுட்டு பீரியட்ஸ் வர வைக்கிறதுக்கான மருந்து சாப்பிட்டு நம்ம காம்ப்ளிகேஷன்ஸை கொடுத்துட்றோம். அதுவும் செய்ய தேவையில்லை. அதே மாதிரி நிறைய ப்ளீடிங் போகுது, இமீடியட்டாக போய் கர்ப்பப்பை எடுத்துருவாங்கன்னு சொல்லவும் தேவையில்லை. எல்லா பேஷண்ட்ஸுக்கும் இல்லை எல்லா பீப்புள்ஸுக்கும் மெனோபாஸ் ஸ்டேஜில் கேன்சர் வந்து தான் ஆகுதுங்கிறதுக்கு வந்து தப்பான ஒரு கணிப்பு. ஸோ what we do, சில விஷயங்கள் உணவு முறையில் சொல்கிறேன். நிறைய அற்புதமான மருந்துகள் ஆயுர்வேதத்தில் இருக்குது. As we have been always telling, இது வந்துட்டு எந்த ஒரு உறுப்பும் எடுக்க வேண்டிய உறுப்புகள் அல்ல. அதனால் சில மருந்துகள் கொடுத்து அது நம்ம பீரியட்ஸ் அதிகமாக போகிறத நிப்பாட்டிகிட்டே வந்துடுவோம், கட்டி கட்டியாக ப்ளீடிங் போகிறத நிப்பாட்டிகிட்டே வந்துடுவோம். இதில் உணவு முறைன்னு பார்த்தோம்னா துவர்ப்பு டேஸ்ட்டு ரொம்ப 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 நல்லது. காரமான உணவு மிக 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 கெடுதி. இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ளீடிங் அதிகமாக போகிற டைமில் நம்ம என்ன பண்ணலாம், துவர்ப்பு டேஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம், வாழைப்பூ சேர்த்துக்கலாம், தென்னங்குருத்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்க சேர்க்க வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ப்ளீடிங் போகிறத குறைய ஆரம்பிச்சிடும். அதாவது கன்ஸ்ட்ரிக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அதே மாதிரி வந்துட்டு படிகார கல்லை வச்சு அங்கே அடிக்கடி கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். படிகார கல் தண்ணியை வச்சு அங்கே வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதுவும் வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரிக்ஷன் நடக்கும். படிகாரக்கல் பல பேருக்கு இப்போ தெரியறதில்லை, சீனிக்கல்னு சொல்லுவாங்க தமிழில். அதாவது முன்னாடி காலத்தில் வந்து சேவ் பண்ணிவிட்டு அங்கே தேய்ச்சி விடுவாங்க, இல்லாட்டி திஷ்டி கல் மாதிரி முன்னாடி வைப்பாங்க. அந்த கல் தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது ஒரு மகிழ தண்ணி எடுத்துக்கோங்க, அந்த சீனி கல் வச்சு நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணி நல்லா கொஞ்சம் முக்கி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துட்டு அதை உள்ளே எடுத்து வச்சுருங்க, அதை வெளியில் எடுத்து வச்சுருங்க. அந்த தண்ணியை வச்சு வாஷ் பண்ணுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்க நடக்க அதிகமான ஒரு பிளட் ஃப்ளோ வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடும். அண்ட் இது ஒரு அருமையான மெக்கானிசம், நம்ம மறந்த மெக்கானிசம். ஸோ இது செய்யலாம். அதே மாதிரி நிறைய மருந்துகள் ஆயுர்வேதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் கொஞ்சம் கஷ்டப்படுத்தாமல் ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்துகள், மெனோபாஸ் வந்துட்டு ஸ்மூத்தாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு மருந்துகள் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாலே போகிறோம். நம்ம வந்துட்டு அன்னெசரி காம்ப்ளிகேஷனில் போய் விட்டுக்க தேவையில்லை. ஏன் கர்ப்பப்பை எடுக்கக்கூடாது? கர்ப்பப்பை அவ்வளோ பெரிய விஷயமா? குழந்தை பெற்றுக்கு தானே கர்ப்பப்பை? நோ. ஆக்சுவலி வந்து மெனோபாஸ் பீரியடில் நமக்கு ஃபெட்டிக்னஸ் வருது, டயர்ட்னஸ் வருது, தலை சுத்தல் வருது, வயிற்று வலி வருது, இல்லை டென்ஷன் ஆகுது, மூட் ஸ்விங்ஸ் ஆகுது, நைட்ஸ் எல்லாரும் ரொம்ப டயர்ட் ஆகும், பயங்கர ஸ்வெட் ஆகும், ஏன்னே தெரியாது, இதெல்லாம் நடக்கும். ஒன்ஸ் வந்துட்டு கர்ப்பப்பை அதை தாண்டி நமக்கு என்னெல்லாம் இருக்குன்னா வந்துட்டு கால்சிஃபிகேஷன் ஆஃப் போன்ஸ் இருக்குது. ஸோ நம்முடைய ஒரு சத்து, எலும்புக்கு தேவையான சத்து என்ன பண்ணும், இந்த யூட்ரஸ் வழியாக நமக்கு எடுத்துக்க முடியுது. So these are the things which are highly essential. So இது எசென்சியாலிட்டி விட்டுட்டு நம்ம கர்ப்பப்பை எடுத்துட்டோம்னா தேவையில்லாத ஃபியூச்சர் காம்ப்ளிகேஷன்ஸ், ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற கண்டிஷன்ஸ் வந்து நம்ம உடம்பு கொடுத்துரும். ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் வேண்டாம். ஆஸ்டியோபோரோசிஸ் தவிர்க்கிறதுக்கும் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கர்ப்பப்பை மிக மிக முக்கியம். தயவு செய்து மெனோபாஸ் ஸ்டேஜில் கர்ப்பப்பை எடுக்க வேண்டியதை தவிர்த்துருவோம். நன்றி.